சங்கரோ லோக சங்கரஹா என்று உலகிற்கு இம்மை மறுமை இரண்டிலும் சுகம் கொடுக்க வந்த அவதாரம் ஸ்ரீ சங்கராவதாரம். ஒவ்வொரு உயிருக்கும் அதன் சொந்த முகவரியை காட்டிக் கொடுத்து அம்முகவரியில்லா முகவரியில் நிலை பெற்றிருக்கச் செய்வதே ஆச்சாரிய லட்சணம். தன்னை அறியாமல் தன்னை இழந்து தவிக்கும் ஜீவனுக்கு அவன் உண்மை ஸ்வரூபத்தை காட்டிக் கொடுப்பதற்கு தனி உக்தி வேண்டும், தனி திறமையும் வேண்டும். கவித்துவம் இருந்தாலே இது சாத்தியம். தாழ்வாரத்தில் விழும் காலை வெயிலில் தவழும் குழந்தை தன் நிழலை கண்டது. அதை பிடிக்க முயன்றது. இது நிழலை பிடிக்க முன்னோக்கி நகரும் போதெல்லாம் நிழலும் முன்னால் நகர்ந்தது. பிடிக்க இயலாமல் அழுது கொண்டிருந்தது. அதை நோக்கி தாய் வந்தாள். அழுகைக்கு காரணம் அறிந்தாள். குழந்தையை தன் கையால் தன் தலையை பிடிக்க வைத்தாள். நிழலோடு கையும் தலையை பிடித்தது. ஆஹா, நிழலை பிடித்தோம் என்று மகிழ்ந்தது குழந்தை. குழந்தை பிடித்தது நிழலை அல்ல, நிஜத்தை. ஞானத்தில் பாலர்களாக இருக்கும் நமக்கு உத்தம குரு தாயினும் சால பரிந்து வழிகாட்டுகிறார். நம் நிஜ ஸ்வரூபத்தை பிடித்து கொடுக்கிறார். நிழலை தேடி ஓடி நிழலும் கிடைக்காமல் நிஜமும் கிடைக்காமல் துவண்டு கிடக்கும் மனித ஜாதியை தட்டி எழுப்பி நிஜத்தை கையில் பிடித்து கொடுக்கிறார். இதுநாள் வரையில் நாம் நிழலை பிடிக்க முயல்வது போல வாழ்வில் சுகங்களை தேடி ஓடிக்கொண்டிருந்தோம். உலக வாழ்வு நிழல், அதில் சுகம் கிடையாது. நிஜத்தை பிடித்தாலே நிலையான சுகம். தன் நிஜ ரூபத்தை பிடிப்பதே நிலையான சுகம் என்று காட்டிக் கொடுக்கிறார். நிஜத்தை பிடித்தால் நிழல் பிடிக்கப்பட்டுவிடும். நிழல் போன்ற உலக வாழ்வின் மூலம் நிலையான சுகத்தை பெற முடியாது என்றும் காட்டிக் கொடுக்கிறார். ஸ்ரீ மதுசூதன சரஸ்வதி ஒரு ஸ்லோகத்தில் சொல்வார், பாமரனுக்கு கூட நான் யார் என்று சொல்ல தெரியும். நானை எல்லோரும் அறிவர்கள்தானே. மனிதனே, உண்மையான நான் என்ன என்பதை இன்னும் நீ அறியவில்லை. நீ எவற்றையெல்லாம் நான் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ, என்னுடையது என்று நினைத்து கொண்டிருக்கிறாயோ, அவை நான் இல்லை. இவை யாவும் நான் போல தோன்ற ஒரு ஆதாரமான நான் இருக்கிறது. அதுவே நிஜமான நான். நம் மீது எவ்வளவு பரிவும் பாசமும் அன்பும் நேசமும் இருந்தால் கருணையோடு இந்த ரகசியத்தை காட்டிக் கொடுப்பார். தன்னில் தானாகி நிற்கும் அத்விதீய அனுபவத்தின் உச்ச கட்டத்தை காட்டிக் கொடுக்கிறார். தச ஸ்லோகி எனப்படும் பத்து ஸ்லோகங்களில் இதை உணர்த்துகிறார் ஸ்ரீ சங்கரர்.
நர்மதா நதி தீரத்தில் தவத்திலிருந்த குரு கோவிந்த பகவத் பாதரை அணுகினார் ஸ்ரீ சங்கரர். யார் நீ என்று கேட்டார் குரு. பதிலாக ஸ்ரீ சங்கரர் கூறியவையே இந்த பத்து ஸ்லோகங்கள். அந்த நானை நான் அறிந்தேன், உணர்ந்தேன், அதுவாகி நிற்கிறேன். இங்கு வா, உன்னையும் அந்நிலைக்கு அழைத்துச் செல்கிறேன். உனது நிஜமான நானை அறியலாம், உணரலாம், அதுவாகி அதில் நின்று ஆனந்தம் பெறலாம். ஆத்மன்யேவாத்ம சந்துஷ்டஹா என்கிறார். குழந்தைக்கு சொல்வது போல் எளிமையாக சொல்கிறார். எவையெல்லாம் மனம் முதலான புலன்களால் அறியப்படுவதாகுமோ அவை நான் இல்லை, அவை சத்தியமும் இல்லை. மனம் முதலான புலன்களை எது அறியும்படி செய்கிறதோ அதுதான் நிஜமான நான். அந்த ஆதாரமே சத்தியம். உலகில் அறிவினால் அறியக்கூடியது மூன்று வகை இருக்கிறது. ஒன்று அறியக்கூடியது, இரண்டு அறிய முடியாதது அல்லது அறியாதது, மூன்று அறிந்தும் அறியாமலும் இருப்பது. முதல் இரண்டும் அறிவின் செயல், மூன்றாவது நிஜமான நானை பற்றியது. இப்படி புலப்படாமல் நானுக்கு நானாயிருக்கின்ற அந்த ஆதாரப் பொருளை, சக்தியை இருக்கு என்று சொல்லி கையிலெடுத்துக் காண்பிக்க முடியவில்லை. இல்லை என்று சொல்லி மறுக்கவும் முடியவில்லை. அறிந்தேன் என்று சொல்லிவிட முடியவும் இல்லை. அறியவில்லை என்றும் சொல்ல முடியாது. விழிப்பு நிலை, கனவு நிலை, கனவற்ற உறக்க நிலை மூன்றையும் தீர்க்கமாக ஆராய்ந்தால் நானாக நான் நினைத்துக் கொண்டிருந்தவை யாவும் நான் இல்லை, பலவகையோ எனத் தோன்றுகிறது. அப்படியென்றால் நான் யார்? நான் என்பதின் உண்மை ஸ்வரூபம் நிச்சயமாக நிர்ணயம் செய்யப்பட்டே ஆக வேண்டும். இதன் பொருட்டே பகவான் ஸ்ரீ சங்கரர் இச்லோகத்தை எழுதுகிறார் என்கிறார் ஸ்ரீ மதுசூதன சரஸ்வதி. அகம் பிரத்யயஸ்யாலம்பன விஜோஷ நிர்ஜயாயாஹ பகவான் ஆச்சார்யஹ. நானாக இல்லாத கணக்கற்ற போர்வைகளை நம் சித்தத்தின் மீது போர்த்திக் கொண்டு நம்மையே நாம் இழந்து விடுகிறோம். போர்வைகளை கழற்றி எறியச் சொல்கிறார். நான் பஞ்ச பூதங்களுமல்ல, புலன்களுமல்ல, இவை எல்லாவற்றின் கூட்டும் அல்ல. இவை ஒன்றிற்கொன்று வேறுபட்டவை, என்னிடமிருந்தும் வேறுபட்டவை. இவை யாவும் ஜடமல்லவோ? அப்படியென்றால் நான் யார்? எல்லாவற்றையும் கழற்றிய பிறகு எஞ்சுவது எதுவோ அதுவே நான். யதேகோ அவசிஷ்டஹ சிவ கேவலோகம். அது சிவம், மங்களம் பெருக்குவது.
அந்த அகம் ஏகம், இரண்டற்ற ஒன்றாகவே இருப்பது. அது கேவலம் எதனோடும் சம்பந்தப்படாமல் தனித்தே இருப்பது. ஒன்றாகி உடனாகி வேறாக இருப்பது. அது சுஷுப்த்யேக சித்தஹா, அதாவது தூக்கத்தின் மூலம் மட்டும் இதன் இருப்பு அஞ்ஞானிக்கு அறியக்கூடியதாக இருக்கிறது. ஏன் தூக்கத்தின் மூலம் மட்டும் இதன் இருப்பு அறியப்படுகிறது? தூக்கத்தில் எல்லாவற்றையும் கழற்றி விடுகிறோம். நான் எனதும் கூட கழன்று விடுகிறது. இதனாலேயே நான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வது போல நான் தூங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல முடிவதில்லை. விழித்துக் கொண்ட பின் கடந்த கால அனுபவமாக நான் நன்றாகத் தூங்கினேன் என்று சொல்ல முடிகிறது. நான் நன்றாகத் தூங்கினேன் என்ற அனுபவம் வரவேண்டுமெனின் சாப்பிடுவது போல் தூக்கத்தில் நான் விழித்துக் கொண்டு தூக்கமாகிற சித்தலிருத்தியின் ஒரு செயலை அனுபவித்தவனாக இருக்க வேண்டும். அங்கு யார் தூக்கத்திற்கு சாட்சி? எல்லா உபாதிகளையும் கழற்றிவிட்ட விகல்பமற்ற கேவல அறிவு மட்டுமே வசமாக உள்ள சாட்சி. சைத்தன்யத்தின் அனுபவத்தை அங்கே நாம் ஏற்கத்தான் வேண்டியிருக்கிறது. நான் இருக்கிறேனே, என்னை என்னிடமிருந்து கழற்ற முடியாது. எனக்கு அந்நியமானவற்றையே கழற்ற முடியும்.